க்ளோயிங் ஸ்கின் வேணும், ஜாயிண்ட் பெயின் போகணும்னா அடிக்கடி ஆட்டுக்கால் சாப்பிடுங்க. அதுவும் இந்த மாதிரி பாயா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். வாஷ் பண்ணி வச்சிருக்கிற ஆட்டுக்கால் கூட ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கருகாப்பில், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு பத்து விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் ஆயில் காஞ்சதும் பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து கண்ணாடி பதம் வர வரை வணக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து பச்சை வாசம் போனதும் ரெண்டு தக்காளி சேர்த்து ஒரு வணக்கு வணக்கிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் புதினா மல்லி சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் பெப்பர், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து ஒரு வணக்கு வணக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றி வேக வச்ச ஆட்டுக்கால் சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் காமோடி தேங்காய், நாலு பச்சை மிளகா, முந்திரி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்து தண்ணி ஊற்றி மைய அரைச்சி இதில் சேர்த்திக்கலாம். தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய், புதினா, மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தால் அருமையான ஆட்டுக்கால் பாயா ரெடி. மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.